Audio Jungle.
இயேசு பார்த்துக்கொள்வார் ஊழியத்தின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி நீதிமொழி இருபத்தி ரெண்டு ஆறாம் வசனம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய பிள்ளைகளை நாம் அவர்கள் நடக்க வேண்டிய வழியிலே நாம் நடத்த வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. இப்பொழுது நம்ம குடும்பங்களில் இப்பொழுது நம்ம குடும்பங்களில் பார்த்தோம்னா பிள்ளைங்களை நம்ம வந்து முந்தைய காலங்களில் அதிகமான பிள்ளைங்கள் இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு குழந்தைகள், ரெண்டு குழந்தைகள் என்று சொல்லி குழந்தைகளில் குறைவாக இருக்கிறதுனால நம்ம பிள்ளைங்களை கண்டிக்கிறதுக்கு நாம் என்ன செய்கிறோம், பயப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீ உன் பிள்ளையை என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது என்று சொன்னால், பிள்ளையின் நெஞ்சியில் மதியீனம் ஒட்டியிருக்கும், அதை தண்டனையின் பிரம்பு அவனை விட்டு அகற்றும் என்று அந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் பார்க்க முடியும். ஆகவே பிள்ளையின் நெஞ்சில் மதியீனம் ஒட்டியிருக்கும், அதை தண்டனையின் பிரம்பு அகற்றும். அப்போ நம்ம பிள்ளையை தண்டிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது. சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது நாம் அந்த பிள்ளைகளை தண்டித்து நாம் வளர்க்கும் பொழுது அந்த பிள்ளைகள் என்ன செய்யும், அது அந்த மதியீனத்தை என்ன செய்யும், நம்ம அகற்ற முடியும். தொடர்ந்து நாம் இருபத்தி மூன்றாம் அந்த நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது பதினாலாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதினால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்புவிப்பாயே என்று சொல்கிறது. நம்ம பிரம்பினால நம்ம பிள்ளைகளை அடிக்கும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பிள்ளைகளை பாதாளத்துக்கு நம்ம தப்புவிக்கிற ஒரு பெற்றோர்களாக காணப்படுகிறோம். பெற்றோர்களாகிய நாம் என்ன செய்யணும், அந்த பிள்ளைகளை பாதாளத்துக்கு நேராக வழிநடத்தாதபடி அவர்களை என்ன செய்யணும், காத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. ஆகவே நாம் பிள்ளைகளை என்ன செய்வோம், தண்டிக்கிறதுக்கு பயப்படக்கூடாது. சிறு பிள்ளைகளை நம்ம அவ எப்படி வளர்க்கிறோமோ அப்படியே அவர்களுடைய முதிர் வயதில் என்ன செய்வாங்க, என்ன செய்வாங்க, அவங்களுடைய வாழ்க்கை என்ன செய்யும், அமையும். அவர்கள் ஆண்டவருக்கு பயப்படுகிற அந்த பயத்திலேயே வளருவார்கள். ஆகவே என்ன செய்வோம், பிள்ளைகளை நாம் கர்த்தருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் வளர்ப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.